Hello friends, welcome to UshaRani vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் முடவாட்டுக்கால் சூப்பு தாங்க பார்க்க போகிறோம். இதோட பெனிஃபிட்ஸ் வந்து எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து மூட்டு வலி இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்டா ரொம்பவே நல்லதுங்க. இது வந்து மலை பிரதேசங்களில் தான் கிடைக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த முடவாட்டுக்கால் வந்து அப்படியே ஆட்டுக்கால் போலவே இருக்குது. அதனால தான் இது வந்து முடவாட்டுக்கால் அப்படின்னு சொல்கிறாங்க போல தெரியுது. பாருங்கள், இது வந்து நம்ம வந்து வாங்கிட்டு வந்தாக்க நம்ம ஒரு 5 மந்த்ஸ் வரைக்கும் கூட நம்ம வந்து மண்ணில் புதைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம எப்படி சூப்பு பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், பட்டை, லவங்கம், அப்புறம் வந்து ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, 4 பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். இது பாருங்கள், இது வந்து நல்லா தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி போலவே தான் இருக்குது இது. கொஞ்சமாக மல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்து நம்ம ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. இது வந்து நம்ம பொடியை கட் பண்ணிக்கலாம். முடவாட்டுக்காலை வந்து நம்ம பொடியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கை கால் வலி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. சுகர் இருக்கிறவங்களும் சாப்பிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீக்லி 2 டேஸ் கூட எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம எடுத்துக்கின உடனே வந்து நமக்கு வந்து அந்த மூட்டு வலி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எங்கே கிடைச்சாலும் நீங்கள் வந்து அப்படியே வாங்கிட்டு வந்துடுங்க. இதுலேயே வந்து கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை போட்டு எல்லாமே ஒன்றா அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. மஞ்சத்தூளோட மகிமை வந்து நமக்கு வந்து ஏற்கனவே தெரியும். ஸோ மஞ்சத்தூளையும் நம்ம கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும், நல்லா மசிஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம கொதிக்கிற தண்ணி ஆல்ரெடி வந்து நான் ஒரு 4 டம்ளர் போல் தண்ணி வந்து கொதிக்க வச்சுருந்தேன். அதிலே வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இதை வந்து பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து அப்படியே சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி விட்டுக்கலாம். நல்லா ஒரு 1/4 மணி நேரம் இல்லை 20 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம் வாங்க. இதோட மணம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் சூப்பு மாதிரியே தான் இருக்கும். அதனால தான் இது வந்து முடவாட்டுக்கால் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இங்கே பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்பவே நல்லது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.